வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிடம் சேனலை பார்க்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. இன்று நம்ம பார்க்க போகிற காணொளி சனி மகாதிசை. நவகிரகங்களில் சனி பகவான் அப்படின்னாலே அன்பர்களுக்கு கொஞ்சம் நடுக்கம், பயம் இதெல்லாம் இருக்குது. அது ஏன் அப்படின்னா, சனி நீதிமான், நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கான தண்டனையை அளிப்பார் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்குது. அதனால் சனி பகவானை கண்டாலே எல்லாருக்கும் பயம். சனி கோயிலில் கொடுக்குற விபூதியை கூட வீட்டுக்கு கொண்டு வர மாட்டுறாங்க. சனி கோயிலில் கொடுக்குற பிரசாதங்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதில்ல. சனி பகவானுக்கு நேராக நின்று வணங்குனா சனி பிடிச்சிக்குவார். சனி பகவானுக்கு முன்னாடி குனிஞ்சு கீழே தொட்டு வணங்கக்கூடாது, மேலே ஏறிக்குவார். இப்படியெல்லாம் மூட நம்பிக்கைகள் நிறைய உழவுது. சனி பகவான் ஒன்றும் வைரஸ் பாக்டீரியா இல்லை, நம்ம மேலே தொத்திக்கிட்டால் நமக்கு நோயை ஏற்படுத்துவதற்கு. சனிங்கிறவர் ஒரு ஹெட்மாஸ்டர் மாதிரி. ஒரு ஹெட்மாஸ்டர் ஸ்கூலில் பிள்ளைங்களோட ஒழுக்கத்திற்கும் கல்விக்கும் பொறுப்பு. அப்போது குழந்தைகள் தங்களுடைய அறியாமையினால், வயது முதிர்ச்சியின்மையினால் தவறுகள் செய்யும் பொழுது, ஒழுக்கம் தவறி நடக்கும் பொழுது அதை கராராக கண்டித்து தண்டனைகள் அளித்து அவர்களை நல்வழிப்படுத்துதல் அப்படிங்கிறது ஒரு தலைமை ஆசிரியரோட வேலை, ஒரு ஆசிரியரோட வேலை. அது மட்டும் இல்லாமல் நல்லொழுக்கங்களை போதிக்கிறது, நல்வழிகாட்டுதல்களை கொடுக்கிறது ஒரு ஆசிரியரின் வேலை. அந்த வேலையை தான் சனி பகவானும் வாழ்க்கையில் செய்கிறார். வாழ்க்கையில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறுகளுக்கான தண்டனைகளை அளித்து அவரை திருத்துவதும் அவரை நல்வழிப்படுத்துவதும் தான் சனி பகவானுடைய வேலை. அவர் நீதிமான் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அதனால தான் நமக்கு சனி பகவானை பார்த்தா பயம். யார் பயப்படணும்? இப்போ போலீஸ்காரர் ரோட்டில் வர்றாருன்னா யார் பயப்படணும்? தவறு செய்திருப்பவர்கள் பயப்படணும், தவறாக நடந்து கொண்டிருப்பவர்கள் பயப்படணும், ஏதேனும் குற்ற செயல்களில் ஏற்ப ஏற்கனவே ஈடுபட்டவர்கள் பயப்படணும். நேர்மையாக எந்த தவறும் செய்யாமல் வாழ்கிறவங்க போலீஸை பார்த்து எதுக்கு பயப்படணும்? அதே போல் சனி பகவானை பார்த்து யாரெல்லாம் பயப்படுறோமோ நம்மக்கிட்ட தவறு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. யாரெல்லாம் சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள் செய்கிறார்களோ, யாரெல்லாம் தர்மத்திற்கு எதிரான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களெல்லாம் சனி பகவானுக்கு பயந்துதான் ஆக வேண்டும்.
இப்போது திசாபுத்திகள் அப்படிங்கிறது பிறப்பிலிருந்து இறப்பு வரை மாறி மாறி வருகிறது. குறிப்பாக ஏஎல்பி ஜோதிடப்படி ஒரு மனிதனுக்கு ஏஆர்பி நட்சத்திரங்களாக பூஷ நட்சத்திரமோ அனுஷ நட்சத்திரமோ உத்திரட்டாதி நட்சத்திரமோ செல்லக்கூடிய காலகட்டம் சனி மகாதிசை என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் ஏஎல்பி லக்ன நட்சத்திரங்களாக பூசமோ அனுஷமோ உத்திரட்டாதியோ செல்லும் பொழுது ஏஎல்பி திசாபுத்தியில் சனி மகாதிசை என்று குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறு லக்ன நட்சத்திரங்களாக சனியினுடைய நட்சத்திரங்கள் செல்பவர்களும் ஏஆர்பி நட்சத்திரமாக சனியினுடைய நட்சத்திரம் செல்பவர்களும் அந்த காலகட்டத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவினை நம்ம குறிப்பிடுறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? சரி, ஏஎல்பி நட்சத்திரங்களாக சனி பகவான் சென்றாலும் சரி, ஏஆர்பி நட்சத்திரமாக சனி பகவான் சென்றாலும் சரி, அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தானே பலன். இதில் என்ன வேற கருத்து இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் தொண்ணூறு சதவீத பலன்கள் நடைபெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. கோச்சார சனியினுடைய நிக நகர்வுங்கிறது ஒரு பத்து சதவீத பலனை உறுதிப்படுத்தும். ஆக நூறு சதவீதம் சனி பகவான் இருக்கும் இடத்தை பொறுத்தும் கோச்சார நகர்வை பொறுத்தும் தான் பலன் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் இந்த சனி பகாதிசை நடப்பில் உள்ள காலகட்டங்களில் ஒரு மனிதன் சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும், சில விஷயங்களை ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறது உறுதி. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எளிமையாக இருக்க வேண்டும். பந்தா பண்ணுறது, படோடபமாக உடை உடுத்துறது, அதிகமான நகைகளை அணிவது, செல்வ செழிப்போடு தன்னை காட்டிக்கொள்வது, பெண்கள் வந்து அதிகமாக மேக்கப் போடுறது, விலை உயர்ந்த ஆடைகளை அணிவது, விலை உயர்ந்த பொருட்களை உபயோகம் செய்வது, இதையெல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா சனி பகவான் எளிமையை விரும்புபவர். அப்போது நம்மளுடைய உடைகள் வந்து எளிமையாக இருக்கணும். நம்ம அதுக்காக தரமற்ற உடைகள் அணியணும், பழைய உடைகளை அணியணும், கிழிந்த உடைகளை அணியணும்லாம் நான் சொல்லலை. இருக்கிறதிலே எளிமையான உடைகள், காட்டன் க்ளோத்ஸ், அதாவது பருத்தி ஆடைகள், விலை குறைவான ஆடைகள், இதில் வந்து இதை வந்து நம்ம உபயோகம் பண்ணலாம்.
அதில் வந்து ஒரு பெரிய படோடோபம் அப்படிங்கக்கூடிய அந்த தன்னுடைய செல்வ செழிப்பை வெளிப்படுத்தும் விதமாக அந்த ஆடை இருக்கக்கூடாது. அடுத்து அலங்காரங்களும் அப்படி தான். அது நகை அலங்காரமாக இருந்தாலும் சரி, மேக்கப் எனப்படக்கூடிய சி ஒப்பனையாக இருந்தாலும் சரி, அளவோடு இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் கவனிக்கக்கூடிய அளவில் அது அமையக்கூடாது. மூன்றாவதாக உங்களுடைய பேச்சு ரொம்ப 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 முக்கியம். மனிதனுடைய பேச்சு சனி மகாதிசை காலங்களில், இந்த சனி மகாதிசை காலங்களில் ஒரு மனிதன் கண்டிப்பாக முடிந்தவரை பேச்சை குறைத்து கொள்வது நல்லது. அதிகமாக பேசுவது, அடுத்தவர்களை மட்டம் தட்டி பேசுவது, அடுத்தவர்களை குறை கூறி பேசுவது, அடுத்தவர்களை தரம் தாழ்த்தி பேசுவது உடனடியாக தண்டனை கிடைக்கும் சனி மகாதிசையில். அது மட்டுமல்ல, தன்னை உயர்த்தி பேசிக்கொள்வது, தற்பெருமையாக பேசிக்கொள்வது, எந்த விஷயத்தில் நீங்கள் பெருமை பேசுகிறீங்களோ அதே விஷயத்தில் அடி உழுகும், மாற்றுக்கிறதே இல்லை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பெருமையாக உங்களை பற்றி ஒரு விஷயத்தில் பேசுனீங்கன்னா அதே விஷயத்திலே நீங்கள் அடியை ச சந்திப்பீங்க, தடையை சந்திப்பீங்க, இழப்பை சந்திப்பீங்க. இது சனி மகா திசையில் நடந்தே தீரும். இப்போ நான் வந்து என்னுடைய வேலையை பற்றி பெருமையாக பேசுகிறேன்னா அந்த வேலையில் உடனடியாக பிரச்சனை வரும், அது கடுமையான பிரச்சனை வரும். நீங்கள் யாருக்கிட்ட பெருமையாக பேசினவங்களோ அவங்களே உங்களை பற்றி சிரிக்கிற மாதிரி பண்ணிடுவார். அப்போது சனி மகாதிசை காலங்களில் தற்பெருமை பேசக்கூடாது, தம்பட்டம் அடிக்கக்கூடாது, அடுத்தவர்களை குறைத்து பேசக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். முக்கியமாக காசிப் எனப்படக்கூடிய புறம் பேசுதல், முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறது, முன்னாடி ஒன்று பேசுகிறது, அவங்க போன பிறகு அவங்கள பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசி சிரிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. இது பண்ணினீங்கன்னா அதற்கான தண்டனையை உடனே நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. இது சனி திசையோட சிறப்பு. அடுத்ததாக உணவு. உணவு முறையில் பெரும்பாலும் எளிமையை கடைபிடிக்க வேண்டும். அதாவது ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்டு அல்லது அதிக மசாலாக்கள் சேர்க்கு சேர்க்கப்பட்ட எண்ணெயில் பொரிக்கப்பட்ட வறுக்கப்பட்ட உணவு, சுவைக்காக இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறத தவிர்த்தரணும். எளிமையான சத்தான உணவுகள், பழங்கள், காய்கறிகள், கீரைகள், இறைச்சி வகைகள் சாப்பிட்லாம், அது அளவை குறைச்சி ம வாரத்தில் ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி உணவு முறையை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா உடல்நல பிரச்சனைகள் வராது. சனி மகாதிசை செல்பவர்கள் உணவு கட்டுப்பாடு இல்லை என்றால் கண்டிப்பாக அவர்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்தித்தே தீர வேண்டும். அப்போது உணவு எளிமையாக இருக்க வேண்டும், அதே சமயத்தில் உணவு தூய்மையாக இருக்க வேண்டும், உணவு சத்தானதாக இருக்க வேண்டும். கொழுப்பு சத்துள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். இது வந்து சனி மகாதிசையில் செஞ்சே தீரணும். அடுத்ததாக சனி மகாதிசையில் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாமா? புதிய தொழில் தொடங்கலாமா? புதிய திட்டங்களை உருவாக்கலாமா? அப்படிலாம் கேட்குறாங்க. எல்லாமே செய்யலாம். சனி சனி பெருக்குன்னே பேர் இருக்குது. முன்னோர்கள் சொல்லுவாங்க சனி பெருக்கு. இப்போ சனி கிழமையிலேயோ சனியோட நட்சத்திரத்திலேயோ செய்யக்கூடிய காரியங்கள் பெருகும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் அந்த காரியங்கள் சட்டத்திற்குட்பட்டதாக இருக்க வேண்டும். தர்மத்தின் பால் செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்களாகவோ தர்மத்தை மீறிய விஷயங்களாகவோ அந்த விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதில் பிரச்சனைகள் உருவாகியே தீரும். இப்போ நான் தொழில் தொடங்குறேன், ஆனால் சனியோட நட்சத்திரத்தில் சனி மகா திசையில் நான் தொடங்குறேன், ஆனால் பிரச்சனையை சந்திக்கிறேன் அப்படின்னா நான் அந்த தொழிலில் ஏதோ சட்டத்துக்கு புறம்பான காரியத்தை செஞ்சுருக்கேன் அல்லது தர்மத்துக்கு புறம்பான காரியத்தை செஞ்சுருக்கேங்கிறது உறுதி. அதை நம்மளே செக் பண்ணிக்க வேண்டியதான். அப்போ அதை சரி பண்ணால் திருப்பி அந்த தொழில் நல்லபடியாக மாறும். அப்போது புது முயற்சிகள் ஈடுபடலாமா? தாராளமாக ஈடுபடலாம். ஆனால் அது சட்டத்திற்குட்பட்டதாக தர்மத்திற்குட்பட்டதாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது உறுதி. சரி, சனி மகாதிசையில் எந்தெந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். என்னது? பேச்சில் கவனமாக இருக்கணும், உடை உடுத்துறதுல கவனமாக இருக்கணும், அலங்காரம் பண்ணி கொள்வதில் கவனமாக இருக்கணும், அடுத்து தொழில் தொடங்குறது இதில் கவனமாக இருக்கணும், அதே போல் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இது போக இந்த சனி மகாதிசை காலங்களில் ஒரு மனிதன் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போல்லாம் செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்தவரை எளிமையாக உடை உடுத்துவது, தம்பட்டம் அடித்து கொள்ளாமல், தற்பெருமை பேசிக்கொள்ளாமல், அடுத்தவர்களை குறைத்து பேசாமல் அளவோடு பேசுவது, எளிமையான நல்ல உணவு எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து செய்யணும். அதோடு சேர்த்து முதியவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும். ஆதரவற்ற முதியவர்களுக்கு, அது வந்து முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்திலே இருக்கக்கூடிய முதியோர்களாக இருந்தாலும் சரி, ரோட்டில் ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய முதியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும். உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும். தப்பித்தவறி கூட முதியவர்களையோ உடல் ஊனமுற்றவர்களையோ காயப்படுத்தி விடக்கூடாது. மனதளவிலேயோ உடலளவிலேயோ அவர்களை காயப்படுத்தி விடக்கூடாது. அவர்களோட சாபத்தையோ கோபத்தையோ பெற்றுவிடக்கூடாது. இது சனி மகா திசையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அடுத்து வந்து சனி மகா திசையில் பறவைகளுக்கு, குறிப்பாக காக்கை முதலிய பறவைகளுக்கு உணவிடுதல் அப்படிங்கிறத டெய்லியுமே செய்யலாம். ஒரு கப்பில் தானியம், ஒரு கப்பில் தண்ணீர் கொண்டு நம்ம வீட்டு மொட்டை மாடியில் வச்சிட்டோம்னா அது எடுத்துக்கும். அது செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். அப்புறம் உடல் வருத்தி உழைக்கக்கூடிய உடல் உழைப்பு தொழிலாளர்கள், உடலை வருத்தி உழைக்கக்கூடிய உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யலாம். தப்பி தவறி கூட அவர்களோட சாபத்தையோ கோபத்தையோ பெற்றிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நாம் உடல் வருத்தி வியர்வை வெளிவர உழைக்க வேண்டும். அதுவே சனிக்கு பெரிய பரிகாரம். சனி பகவானுக்கு பெரிய பிரீத்தி, அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா வேர்வை வெளியில் வரணும். அதுக்காக ஃபேன் போடாமல் ரூமில் உட்காந்துருந்தால் வேர்வை வெளியே வந்துடும். அந்த வேர்வை இல்லை, உழைத்து அதனால் உடம்பிலிருந்து வியர்வை வெளியேற வேண்டும். அப்படிப்பட்ட செயல்கள் செய்யும் பொழுது அது சனி பகவானுக்கு ஒரு பரிகாரமாக அமையும். அப்போ என்ன செய்யலாம்? உடற்பயிற்சி செய்யலாம். உடற்பயிற்சி நல்ல உடல் கசர டயர்டாகிற வரைக்கும், உடம்புலேருந்து வேர்வை வெளியேற வரைக்குமான உடற்பயிற்சிகள் செய்யலாம். நடைப்பயிற்சி செய்யலாம். நடக்கிறது அப்படிங்கிறது சனிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். வெறுங்காலில் அதுவும் நடக்கணும். காலணிகள் இல்லாமல், ஷூ போடாமல் வெறுங்காலில் நடக்கணும். அந்த மாதிரி நடைப்பயிற்சி செய்யலாம். பாத யாத்திரைகள் மேற்கொள்ளலாம். கோவில்களுக்கு பாத யாத்திரை செல்லலாம். அடுத்து வந்து என்ன செய்யலாம்? ஏழை எளியோர்களுக்கு, முதியோர்களுக்கு காலணிகள் வாங்கி கொடுக்கலாம். செருப்பு வாங்கி தானம் பண்ணலாம். முக்கியமாக நல்ல உடல் உழைப்பு இருக்கணும். ஓய்வெடுத்து சொகுசாக வாழ்பவர்களுக்கு சனி மகாதிசை படாத பாடுபடுத்தும் அவங்கள. நல்ல உழைச்சு சுறுசுறுப்பாக வியர்வை வெளியேற வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கு சனி மகாதிசை நன்மைகளை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இவ்வாறாக இந்த சனி மகாதிசை காலங்களில் நம்ம எவ்வளவு தூரம் முக்கியமான ஒரு விஷயங்களை பின்பற்றி நம்ம போகிறோமோ அப்போது அந்த திசை வந்து நமக்கு யோகமானதாக மாறுவதோடு பிரச்சனைகள் எதுவுமே வராத ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொள்ள முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சனி மகாதிசை காலங்களில் வழிபட வேண்டிய திருக்கோயில்கள் அப்படின்னு மூணு கோவில்களை நம்ம குறிப்பிடுறோம். ஒன்று வந்து திருநள்ளாறு, அந்த ஸ்தலத்தில் உரைகிற அந்த தர்பான்யேஸ்வரர் சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் அருள்பாலிக்கின்ற சனி பகவானையும் வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற தலத்தில் உரைகின்ற சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் அந்த கோவிலில் மனைவியோடு திருமண கோலத்தில் அருள்பாலிக்கின்ற பொங்கு சனீஸ்வரரையும் வழிபாடு செய்வது நல்லது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து தேனி மாவட்டம் குச்சனூர் அப்படிங்கிற தலத்தில் உரைகின்ற சுயம்பு சனி பகவான். இங்கே வந்து சனி பகவானுக்கு திரு உருவம் கிடையாது, இவர் வந்து சுயம்புவாக ஒரு புற்று வடிவில் எழுந்தருளி இருக்கிறார். மூலவரே இங்கே சனி பகவான் தான். அப்போ அவரை வழிபாடு செய்வது என்பதும் மிக சிறப்பானது. இந்த மூன்று கோவில்களோடு சேர்த்து மிக சிறப்பான ஒரு கோவில் ஒன்று உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ள திருநறையூர் அப்படிங்கிற ஊரில் அமைந்துள்ள பர்வத வர்தினி அம்மன் சமேத ராமநாத சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ராமன் வந்து அயோத்தி செல்லும் வழியில் இந்த கோ ஸ்தலத்தில் இறங்கி வழிபாடு செஞ்சுருக்காரு. ராமனுடைய தந்தை தசரத மகா சக்கரவர்த்தி அவர் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள்பாலிக்கிற சிவபெருமானையும் சனி பகவானையும் தரிசனம் செஞ்சிருக்காருங்கிறது புராண வரலாறு. இந்த ஸ்தலத்தில் என்ன சிறப்புன்னு பார்த்திங்கன்னா, சனி பகவான் தன் இரு மனைவிகளோடும் மந்தாதேவி ஜேஷ்டாதேவி மந்தாதேவி ஜேஷ்டாதேவி அப்படிங்கிற ரெண்டு மனைவியர் தன்னுடைய இரண்டு மகன்களான மாந்தி குளிகன் இப்படி குடும்ப சமேதரா ஒரே கருவறையில் அருள்பாலிக்கிறார் சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு தனி கருவறை, தனி கொடிமரம் அப்படின்னு காணப்படுது. சிவனுக்கு ஈக்குவலாக தனி கருவறை, தனி கொடும கொடிமரத்தோட அருள்பாலிக்கிறார் சனி பகவான்.
சிவபெருமான் வரப்பிரசாதியாக ராமநாத சுவாமியாக, ராமபிரான் வழிபட்டதால் ராமநாத சுவாமிங்கிற பேரோட பர்வதி பர்வத வர்தினி அம்மனோட அருள்பாலிக்கிறார். அற்புதமான ஸ்தலம். இப்போது இந்த நாலு ஸ்தலங்கள் சொன்னோம் இல்லையா? சுயம்பு சனி பகவான் அருள்பாலிக்கிற குச்சனூர், தேனி மாவட்டத்தை சேர்ந்த குச்சனூர் சனி பகவான் திருக்கோயில், திருக்கொள்ளிக்காட்டில் மங்கள சனீஸ்வரராக பொங்கு சனீஸ்வரராக அருள்பாலிக்கிறார் அந்த திருக்கோயில், திருநள்ளாறு சனி பகவானுடைய கோவில், அடுத்ததாக இந்த திருநறையூர் ராமநாத சுவாமி திருக்கோயில், அங்கு சனி பகவான் தன் குடும்ப சகிதராக அருள்பாலிக்கிறார். இந்த நாலு ஸ்தலங்களை சனி மகாதசை செல்பவர்கள், ஏஎல்பி லக்ன நட்சத்திரங்களாக சனியினுடைய நட்சத்திரங்கள் செல்பவர்கள் சென்று தரிசனம் செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள் பாதிப்புகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள முடியும், நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறது உறுதி. சனி மகாதிசை செல்பவர்கள் காலணிகளை தானம் செய்யலாம், எள் தானம் செய்யலாம், நல்லெண்ணெய் கோவில்களுக்கு விளக்கேற்றுவதற்கு தானம் செய்யலாம். இதெல்லாம் சிறப்பினை தரும். சனி மகாதிசை செல்பவர்கள் கருநீலம், கருப்பு, கரும் பச்சை, அதாவது டார்க் ப்ரௌன் கலர் எனப்படக்கூடிய அடர் நிறங்கள், அதாவது டார்க் கலர்ஸ் எல்லாமே உபயோகம் செய்வது அவர்களுக்கு நன்மையை தரும். பளிச்சுன்னு வெள்ளை சுள்ளையா சனி மகாதசையில் உடை உடுத்தக்கூடாது. அதே போல் கண்ணை கவரும் விதத்தில் உடை உடுத்தக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவ்வாறாக செய்ய வேண்டியவற்றை செய்து செய்யக்கூடாதவற்றை விளக்கினால் சனி மகாதிசை அனைவருக்கும் சந்தோஷம் தரக்கூடிய யோகமான திசையாகவே அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.